Honorable Governor ஒருக்கா இதுல ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். என்னண்டா ஒரு சிலர் வந்து ஆக்சுவலி government ஹாஸ்பிட்டலுடைய சர்வீஸை எஃபிஷியன்ட் ஆக்குறது எங்கள் எல்லாருக்கும் வந்து
அது படு மோசமாக இருக்குமா?
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் என்பவர் சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு எதிராக சில தரப்பினரால் அழுத்தங்கள் வழங்கப்படுவதாகவும் அவரது பணிகளுக்கு இடையூறு விளைவிக்கும் செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் வெளிவந்த செய்திகள் தொடர்பில் கடந்த 2 நாட்களாக நான் எனது கவனத்தை செலுத்தியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார்.
அதை செய்ய ஒரு சிலர் அதை குழப்பப்பாடுறதுக்கும் கூடாது. கவனம்
நேற்று யாழில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இவ்விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
எங்கட ஒரு கன்சல்டேஷன் இல்லாமல் ஒரு பேராஷூட் அப்பாயின்மெண்ட் ஒன்று நடந்தது. இந்த இப்போ வந்த ஆளை கொண்டு வந்து ஹெல்த் மினிஸ்டர் போட்டது. அதில் வித்தவுட் the consultation என்னோட
யார் எது பேருக்கு? டாக்டர் அச்சுதன் ராமநாதன்.
அது வித்தவுட் the consultation என்னோடும் இல்லை, பிடியோடும் இல்லை, ஒரு மேஜருக்கும் இல்லாமல் போட்டது. அப்போ it was something went wrong. இதில் இப்போ அவங்க trade union action, they inform the mother union and they having a trade union action where we inform the secretary, where I think we are waiting for that.
Honourable Governor, நீங்க சொல்றது சரி. அதாவது அது நீங்க சொன்ன மாதிரி பிழையான விதத்துல போட்டிருக்கிறது ஒரு விஷயம். ஆனா இப்ப லேட்டஸ்டா ஆக்சுவலி அந்த ஏரியா கம்யூனிட்டிகிட்ட இருந்து ஹாஸ்பிட்டல் வெல்ஃப், அதாவது ஷேர் ஹோல்டர்ஸ், ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லார்ட்டையும் இருந்து வர நியூஸ், அவர் வந்த கொஞ்ச நாள்லயே ஹாஸ்பிட்டலுடைய இம்ப்ரூவ்மெண்ட் பயங்கரமா கூடி இருக்குது. அதாவது ஆக்சுவலி அந்த ஹாஸ்பிட்டலை மறுபடியும் இயக்க வைக்கிறதுக்கு பல வேலை திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார். So maybe the appointment is wrong, the way he came is wrong, whatever. But அவருடைய செயற்பாடு உண்மையிலேயே வரவேற்கத்தக்கதுன்றது அந்த area community, even hospital stakeholders எல்லாருமே சொல்லி நம்ம ஒருக்கா ப்ளீஸ் கன்சிடர். என்னென்னா நாங்கள் ஹாஸ்பிட்டலை எஃபிஷியன்ட் ஆக்கி அதை ப்ராப்பராக ஃபங்க்ஷன் பண்றதுக்கு இதெல்லாம் காலம் ஆக்சுவலி 2021ல I think I was the DCC chairman then. அந்த நேரம் நீங்களும் இருக்க தான் அந்த ஜெனரேட்டர் சம்பந்தமான ஒரு கதை நடந்தது. அங்க வந்து பார்த்து அதை ஆக்டிவேட் பண்றேன்னு சொல்லியும் இன்றைக்கும் அதே விஷயத்தை கதைச்சு கொண்டிருக்கிறோம்டா there is something wrong, honorable governor, please. அந்த ஹாஸ்பிட்டல் அந்த பப்ளிக்குக்கு ஒரு பேஸ் ஹாஸ்பிட்டலா ஃபங்க்ஷன் பண்ண வேண்டிய முழு சேவைகளையும் செய்யாதபடியா தான் இப்ப இவர் வந்து செய்யக்க அந்த பப்ளிக் அதை ஃபீல் பண்ணினாங்க. ஸோ ஒருக்கா ப்ளீஸ் அதற்கா ப்ளீஸ் கன்சிடர் பண்ணணும் அந்த விஷயத்தை.
அந்த ஒரு டென்ஷன் வந்து கூடிக்கொண்டிருக்குது. தயவுசெய்து வந்து அதில் நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல நான் அதை தலையிட்டு இதை ஒன்று பார்க்க வேணும்.
என்னன்னா இல்லை
மட்டும் இல்ல, நேற்று யாரோ அடிபாடும் நடந்திருக்குன்னு சொல்லி
அடிபாடும் நடந்திருக்கு. என்னன்னா இல்லை உண்மையா இல்லை எனக்கு என்னன்னா too many cooks spoil the soup மாதிரி தான் உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். ஏன்னா ஒன்று எங்களை விட வேணும் நிர்வாகம் செய்ய, இல்லாட்டா அவை செய்யணும். இப்போ நான் இதில் இப்போ எனக்கு ஒன்றும் செய்யலாமல் இருக்கேன்னா அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி என் கையில் இல்லாமல் போயிட்டுது. எனவே inform officially and seeing what's happening. இன்றைக்கு எனக்கு ஒரு டைம் தாங்க, will see.
Sure. As நீங்களும் ஒரு இந்த பிரதேசத்தினுடைய பிரதிநிதி என்ற அடிப்படையில் நான் சொல்றேன், பொதுமக்களுடைய கருத்து இவருடைய சேவை சரியா செய்து கொண்டிருக்கிறார். அதுல அது குறிப்பாக சொல்லப்படுது, இந்த எங்களுடைய மொழி பேச முடியாத ஒரு சில மருத்துவர்கள் தான் இதுக்கான இன்ஃபுளுன்ஸை கொடுத்து அவரை தூக்குறதுக்கு யூனியன் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு பயன்படுத்தினேன்.
இல்லை, அப்படி இல்லை. I had, because I had something I felt.
குழப்பம் வருதுன்னு சொன்னால் நீங்கள் அது ஒரு விசாரணை ஒன்று
கௌரவ மருத்துவ அமைச்சர் அவர்களுக்கு.
நீங்கள் அது ஒரு விசாரணை ஒன்று நடத்தத்தானே வேணும்.
இல்லை, இப்போ இந்த சம்மந்தமாக நேற்று பிடிஹெச்எஸ் போய் வந்து செக்ரட்டரியை சந்திச்சுட்டார். செக்ரட்டரியோட சந்தித்து என்னென்ன நான் வந்து சந்திக்கிறதுக்கு என் வாரத்தில் இருக்கேன். அவர் is coming with some reports. அவர் வாரதான் நடந்து.
என்னென்ன இப்போ அங்கே இப்போ இருக்கிற தகவல்களின்படி இப்போ அங்கிருந்து நேரடியாக நியமிக்கப்பட்ட ஆளால் தான் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறதா தான் சொல்லப்படுது. வந்து அது ஒரு தேவையற்ற பிரச்சனைகளை கிரியேட் பண்ணி கொண்டு இருக்குது. வந்து இப்போ இதால தான் இப்போ யூனியன் எலெக்ஷனுக்கும் போகுது. அப்போ நீங்கள் அது சம்பந்தமாக வந்து இப்போ நீங்கள் ஒரு ஆளுநர் என்ற முறையில் செயலாளரோட மினிஸ்ட்ரி செக்ரட்டரியோட தொடர்பு கொண்டு அவரை வந்து இடமாற்றத்தை செய்து வந்து நிலைமையை சுமூகமாக்குறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கவும்.
இல்லை, ஆல்ரெடி அதெல்லாம் செய்துட்டேன். எனக்கு அவர்கிட்ட ரிப்போர்ட்ஸ் இன்னும் கையில் வராதபடியாக எனக்கு சொல்ல இல்லாமல் இருக்கு. என்னென்னா பிடி வந்துட்டார். பிடிஎம் சந்திக்கல, பிடி உரிய தான் சந்திக்கணும்.
நீங்க வந்து இப்ப இருக்கிறவரை தூக்கிட்டு செய்யணும்.
இல்லை, இப்போ இதுதான் நிலைமை குழப்பம் வந்து அப்படித்தான் போய் கொண்டு இருக்கு. என்னன்னு சொன்னால் இப்போ முழு ஆப்ரேஷன் வந்து குழம்புற அளவுக்கு குழப்பம் நிலைமை வருதுன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஆள் வந்த உடனே வந்து வேறு ஆட்கள் இருக்கலாம். ஆனால் இருக்கிற அவ்வளோ பேரும் வந்து முரண்பட்டு நேரடியாக செயல் பிரச்சனை.
இப்படித்தானே சரி சரி பிழைக்கு அப்பால எம்பி ஸ்டாஃபோட ஒர்க் பண்ணணுமென்னு ஒன்று இருக்கு. அதுதான் முக்கியம். இப்போ ஜிஎம்ஓயை பொறுத்தவரையில் அவங்களுக்குள்ள ஒரு கன்ஃப்ளிக்ட் சுச்சுவேஷன் வந்து உருவான பிறகு as usual they will go for judgment.
I agree. என்னண்டா அது விலங்கு ஆனரபிள் கவர்னர். ஆனா என்னண்டா ஜஸ்ட் கன்சிடர் இந்த அளவு காலம் ஏன் அந்த ஹாஸ்பிட்டலால இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் செய்ய முடியாம இருந்திருக்குன்றதுக்கான அப்படின்னா அதுக்கான ஒரு இன்கொயரி வைக்கத்தானே வேணும் ஆனரபிள் கவர்னர்.
இல்லை, இப்போ இல்லை, பி
ஏனண்டா ப்ரீவியஸா இருந்த அதுல இருந்த போஸ்ட்ல இருந்த பொசிஷன்ல இருந்த அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் ஏன் அதை செய்யல? அப்ப இதுக்கு பின்னணியில வேற எதுவும் இருக்கா?
இல்லை, இதில் என்னன்னா எனக்கு
ஏன்னா எங்களை எல்லாருமே ரெஸ்பான்சிபிள் பப்ளிக்.
இல்லை, எனக்கு இதில் ஒரு சின்ன கன்சர்ன் இருக்கு. என்னென்னா ஒரு ஃபார் லாங் டைம் எங்களுக்கு இந்த சீனியர் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் அந்த Middle level medical administrators appointment வந்து நடக்கல. என்னென்னா அது கேஸ் கொண்டு போய் கொண்டிருந்தது. அப்போ அதால் அந்த அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து all over the island நடக்கல. இப்போ லாஸ்ட் ஒரு நான் நினைக்கிறேன் 3 மந்த்ஸுக்கு முதல் தான் அந்த கேஸ் முடிந்து, அதுக்கு பிறகு தான் பிஎஸ்சியின் அப்ரூவல் கிடைச்சது ஹெல்த் மினிஸ்ட்ரிக்கு அந்த இன்டர்வியூஸ் நடக்கிறதுக்கு. அப்போ அதுக்கு பிறகு அப்ளிகேஷன் கால் பண்ணி இன்டர்வியூ, அதிலும் சின்ன ப்ராப்ளம் வந்து பிறகு இன்டர்வியூ கேன்சல் பண்ணி தான் இப்போ தான் now we have appointed இந்த சீனியர் லெவல் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ், அந்த மிடில் லெவல்.
வேலை செய்யாம இப்ப திருப்பி விட்டா திருப்பி அதுவும் இல்லாம போகும்.
இல்லை, அந்த அப்பாயின்மெண்ட்ஸின் படி தான் டாக்டர் காண்டிபன் வந்து இங்கே டியூட்டி அசியூம் பண்ணிட்டு போனவர். அவர் தான் ஒரிஜினல் அந்த எம்எஸ் இங்கே. அப்போ ஆனால் அவங்களுக்கு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அவங்க அந்த அப்பாயின்மெண்ட்ஸை எடுத்துட்டு அவங்களோட ஃபாரின் ட்ரைனிங் பீரியட்ஸை முடிச்சு போட்டு திருப்பி வரலாம். அந்த நேரம் மட்டும் நாங்கள் ஒரு இன்டரிம் அரேஞ்ச்மெண்ட் செய்யணும். அப்போ அதை தான் நாங்கள் செய்திருந்தோம் நாங்கள். ஆனால் there was some issue. நான் அது பர்சனலாக உங்களுக்கு சொல்கிறேன்,
ஒருக்கா ஷூர். ஆனா இதே ஒருக்கா பாருங்கம்மா, என்னன்னா இப்ப இத பொதுவான பிரச்சனையில அடிபட்டுற அளவுக்கு அதுவும் படிச்ச அதுவும் மருத்துவத்துறையில இருக்கிறார்கள் அடிபாடுகளுக்கு போறதுண்டா சம்திங் பிஹைண்ட், அதுக்கு பின்னால கணக்கு இருக்க வேண்டி இருக்குது. ஒருக்கா அதையும் ஒருக்கா செக் பண்ணுவோம்.
ஒரு தான் பார்க்கணும். அப்போ அதால் சில இடங்களில் சில விஷயங்கள் எஃபிஷியண்ட்டாக மேனேஜ் பண்ணப்பட இல்லை என்றதை நான் I agree. என்னென்னா இந்த இருந்த ஆக்கள் ஒருத்தரும் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் இல்லை. அவை வந்து உண்மையாக ஒரு டாக்டர்ஸ் அப்படியான ஆக்கள் தான் அது இருந்தது.
கம்யூனிட்டி மெடிசன்
எனவே அந்த எஃபிஷியன்ட் மேனேஜ்மெண்ட் இல்லை என்றதை நான் அக்ரி பண்ணுறேன். அது நாங்களும் ஃபைட் பண்ணி
இப்ப வந்திருக்கிறவர் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் தான்.
இவர் அட்மினிஸ்ட்ரேட்டர்
அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்ப சரியான ரோலை தான் செய்யறார்.
செய்யணும். அப்போ அதால் இப்போ புதுசாக போட்டிருக்க காண்டிபன் ஆக்கள் எல்லாம் they administrator, they underwent அந்த ட்ரைனிங், அவங்களோட போஸ்ட் கிராஜுவேட் ஆஃப் மெடிசன் அதெல்லாம் போய் வந்த ஆக்கள். எனவே அந்த வகையில் இப்போ தான் ஜஸ்ட் உங்களுக்கு தெரியும், இப்போ பிடிஹெச்எஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கான், ஆர்டிஹெச்எஸ் எல்லாமே அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் வந்திருக்கிறேன். எனவே இப்போ கடந்த காலத்தில் நடந்ததையும் இனி நடக்க போகிறதையும் நான் கம்பேர் பண்ணி தான் சொல்ல வேணும். என்னென்னா it's now it's getting the correct.
ஆனா இப்ப என்னன்னா நீங்க சொன்ன மாதிரி இப்பதான் எல்லாம் பிளேஸ்ல ஃபோல் பண்ணுன்றேக்க அதை விரும்பாத பலர் அதை குழப்பறதுக்கு முயற்சிக்கவும் கூடும். அப்ப அதையும் ஒருக்கா கன்சிடர் பண்ண தான்.